Hi friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றவங்களுக்கான அருமையான சூப்பரான பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பதவியின் பெயர், கல்வி தகுதி, வயது வரம்பு, சம்பளம், யார் யார் விண்ணப்பிக்கலாம், எப்படி விண்ணப்பிப்பது போன்ற பல்வேறு விதமான தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த தகவலை தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை தொடர்ந்து கடைசி வரை பாருங்க. பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அதோட இந்த வீடியோக்கும் லைக் பண்ணுங்க. இதுவரை நமது டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணலாம், அதற்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் வந்து கொடுத்துருக்கிறேன், ஜாயின் பண்ணிக்கிடுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள் போகலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், நீங்கள் இந்த பதவிக்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். 10ஆம் வகுப்புக்கு மேல் 12ஆம் வகுப்பு, எனி டிகிரி, டிப்ளமோ, பிடெக் முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது, எந்த விதமான எழுத்து தேர்வும் வந்து கிடையாது. ஸோ இதுக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வெளியிட்டிருக்காங்க. ஸோ வாங்க நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பார்த்த பிறகு மறக்காமல் நிறைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்க, அவர்களுக்கும் பயன்படட்டும். ஸோ இந்த வேலைவாய்ப்பு அறிவிப்பு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்ட இளைஞர் நீதி குழுமத்தில் பார்த்தீங்கன்னா காலியாக உள்ள உதவியாளர் மற்றும் கணினி இயக்குபவர் பதவிக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கான கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு வந்து தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். 10ஆம் வகுப்புக்கு மேல் நீங்கள் எது படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். 12ஆம் வகுப்பு படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், எனி டிகிரி முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், டிப்ளமோ படித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், பிடெக் முடித்திருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். குறைந்தபட்ச கல்வி தகுதின்னு பார்த்தீங்கன்னா 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தட்டச்சில் தமிழ், ஆங்கிலத்தில் முதுநிலை தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கணினி இயக்க தெரிந்தவராக இருத்தல் வேண்டும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 40 வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். மாத தொகுப்பூதியமாக பார்த்தீங்கன்னா ரூபாய் 9,000 வந்து தராங்க. ஸோ கொடுத்துற போஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒப்பந்த அடிப்படையிலானது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா தகுதி உள்ள நபர்கள் பார்த்தீங்கன்னா பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படத்துடன் வரும் 30/11/2020க்குள் பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. விண்ணப்பிக்க அனைத்து கம்யூனிட்டிக்கும் எந்த விதமான கட்டணமும் வந்து கிடையாது. ஆண் பெண் இருபாலரும் விண்ணப்பிக்கலாம். ஸோ விண்ணப்பிக்க வேண்டிய முகவரி பார்த்தீங்கன்னா மாவட்ட குழந்தைகள் பாதுகாப்பு அலுவலகம், காயன் 19, மாவட்ட ஆட்சியர் கூடுதல் வளாகம், பிங்கர் போஸ்ட், உதகமண்டலம், நீலகிரி மாவட்டம் என்ற முகவரிக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க சொல்லியிருக்காங்க. மேலும் விவரங்களுக்கு பார்த்தீங்கன்னா தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற வேலைவாய்ப்பு செய்திகளை உடனுக்குடன் பெற மறக்காமல் PRABU M YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. மீண்டும் நாம் அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு சந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.